யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை குறைகளை சுட்டி காட்டி தான் நான் ஒரு எம்பி ஆயினான். ஆகவே மிச்ச குறைகளையும் சுட்டி காட்டினா சில நேரம் நாளைக்கு ஜனாதிபதி ஆகக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டு.
டாக்டர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா, நான் கதைத்த பின்னர் நீங்கள் கதைக்கலாம். நீங்கள் சில சமயம் நான் கதைக்கும் போது குறுக்கீடு செய்யக்கூடும் என்பதற்காக முதலே சொல்லுகின்றேன்.
இல்லை, அது உங்களோட ஆஃபீஸில் இந்த இல்லை.
நான் பணிப்பாளர் இந்த இந்த இடத்தில் இருந்து அல்லது வெளியில் இருந்தால் அது நான் மிக வேறு விதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றேன்.
இப்போ யாழ் நகரத்தை நாங்கள் கட்டி எழுப்புகின்ற வேலையை எடுத்துக்கொண்டாலும் கூட யாழ் நகரத்தில் சும்மா வடிகால் அமைப்பு மாத்திரம் தண்ணியை போகிறதுக்கு மாத்திரமல்ல பிரச்சனை இருக்குது. அதில் அனைத்து வேலைகளையும் முன்னெடுக்கணும். அது நீண்ட நாள், குறுகிய கால, நீண்ட கால, மத்திய கால வேலை திட்டங்களோடு முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அது அது அந்த வகையான வேலை திட்டங்கள் தான் வகுக்க வேண்டும்.
கௌரவ அமைச்சர், என்னுடைய வீடும் கௌரவ எம்பியோட வீடும் ஒரே ஏரியாவில் இருக்கபடியா நான் நினைக்கிறேன் என்னுடைய வீட்டுக்குரிய பாதையும் சேர்த்து போடப்படும். முக்கியமாக நான் சொல்ல வருவது வீதி அபிவிருத்தி மட்டுமல்ல, சுற்றுலாத்துறையா இருக்கட்டும் அல்லது வந்து எங்களுடைய விவசாயத்துறையா இருக்கட்டும், சம்பந்தப்படுகின்ற அந்த ப்ரொஜெக்டுகளை எங்கள்கிட்ட அதை பார்க்க தெரிவினமா இருந்தா நாங்கள் அதை ஆராய்ந்து மற்ற ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்களோட சேர்ந்து கதைப்புமா இருந்தால் இப்போ அதுக்குரிய ஒரு நல்ல இது ஒன்று வரும். நான் இதுல குறை கண்டுபிடிக்கிறதால நான் எதையுமே கொண்டு போக போறதில்லை என்னுடைய வீட்டுல. அதனால இந்த குறை கண்டுபிடிக்கிறதாக எல்லாத்தையுமே திருப்பி கதைக்கவில்லை. அப்படியான ப்ரொஜெக்டுகளை முதலே ஒரு பிடிஎஃப் பண்ணி எங்களுக்கு இமெயில் பண்ணினால் நாங்கள் அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களோட போய் கதைத்து அங்கே தேவையான ஒரு வீதியை விட்டு என்னுடைய வீதிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டிருந்தால் நானே சொல்லுவேன் போட வேண்டாம். ஆனால் என்னுடைய கௌரவ வைத்தியர் என்னுடைய வீட்டுக்கு அப்பால் என்பதால் வைத்தியருக்கு போடப்படும் போது என்னுடைய வீட்டுக்கும் பாதை போடப்படும் என்ற ஒரு அடிப்படை நம்பிக்கையோட நல்ல விடயம் என்று இந்த உரையை நன்றி.
ஓகே, இது என்னென்னா உண்மையில
இல்லை, ஒரு விஷயத்தை நீங்கள் இருக்கலாம். இப்போ ஆர்டிஏக்கு எவ்வளவு வீதிகள் இங்கே இருக்குது, செய்யப்படாமல் இருக்கிறது, செய்தது.
அதான் அதான்
அதே நேரம் ஆர்டிடிக்கு எவ்வளோ இருக்குது, பிரதேச சபைகள், நகர சபை, மாநகர சபைகள் இருக்கிறது. இதை நீங்கள் அடுத்த கூட்டத்தில் பட்டியல் படுத்தினீங்க என்றால் அதில் முன்னுரிமையை கொண்டு வந்தாலே கன விஷயம் நடக்கும்.
அதான் இல்லை, கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினருடைய கோரிக்கைக்கு அமைவே நான் நினைக்கிறேன்.
Yes please. S.
ஏற்கனவே வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், உள்ளூராட்சி திணைக்களத்திலே தங்களுடைய வீதிகள் தொடர்பாகவும் அதிலே திருத்தப்பட வேண்டிய வீதிகள் தொடர்பாகவும் அதற்குரிய மதிப்பீடும் அவர்களிடத்திலே முன்னுரிமை அடிப்படையிலே இருக்கின்றது. அதை நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவர்கள் அந்த தற்போதைய பெறுமதியிலே அதற்குரிய மதிப்பீட்டை மீள் செய்து அவர்கள் எங்களுக்கு சமர்ப்பிப்பு முன்னுரிமை அடிப்படையிலே சமர்ப்பிப்பார்கள். அந்த விவரம் அடுத்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு முன்னர் சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மூன்று வீதிகளும், வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், உள்ளூராட்சி திணைக்களத்தின் வீதிகள் விவரங்கள் முன்னுரிமை அடிப்படையிலே அதுக்குரிய மதிப்பீட்டோடு உங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
கௌரவ அமைச்சர்களுக்கு என்னுடைய முக்கியமான விஷயம், அந்த ஒரு மீட்டிங்ல வந்து ஒரு அனலைசிஸ் என்று செய்யல அட்மினிஸ்ட்ரேஷன்ல படிக்கிறாங்க டெவில் வாக்கிங் என்று. டெவில் வாக்கிங் என்று சொல்றது வந்து அங்கே எல்லாருமே சார்பா கதைச்சு கொண்டிருந்தால் அந்த கௌரவ தலைவர்களுடைய கருத்தின்படி தான் நீங்கள் இது நடக்கும். அங்கே ஒருவர் எதிர்த்து கதைத்து குலைகளை குறைகளை சுட்டுக்காட்டும் பட்சத்தில் சொல்றது இங்கிலீஷ்ல டெவில் வாக்கிங் என்று தயவு செய்து யூடியூபில் அடித்து வாசிக்குமாறு உங்களுடைய அன்பு பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ல பிளானிங்ல ஒரு செக்ஷன் இருக்கு, devil walking, please read.
Right, நாங்கள் என்னென்றால் இதில் அடுத்த திட்டம் எங்களுடைய நடம் இந்த அஜெண்டாவில் போட்டிருக்கிறது. அரசாங்க நிறுவனங்கள் பொது அமைப்புகளால் சமர்ப்பிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் அபிவிருத்தி சமகால தேவைப்பாடுகள் பிரதேச செயலாளர்களிடம் கோரி பெற்று இதில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவரங்கள் உங்களுடைய பார்வைக்காக இணைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதனுடைய தேவைப்பாடுகள் முன்னுரிமைகள் தொடர்பாக நீங்கள் அடுத்த கூட்டத்துக்கு முன்னராக ஒரு இரண்டு வாரங்கள் அல்லது மூன்று வாரங்களிலே எங்களுக்கு இந்த விவரங்களுடைய முன்னுரிமையை நீங்கள் தரும் பட்சத்தில் நாங்கள் அடுத்த கூட்டத்தில் இதற்குரிய அனுமதிக்கு சமர்ப்பிப்போம்.
கௌரவ அமைச்சர்களுக்கு மறுபடியும் ஒரு கேள்வி. இந்த progress of the P S S P project, primary health care centering project சம்பந்தமாக பொறுப்பு கூறல் அதிகாரிகள் யாராவது இருக்கிறார்களா இல்லை பிஎஸ்எஸ்பி ப்ராஜெக்ட்டுக்கு? ஆ ரைட், வாங்க. குட் மார்னிங் சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். ஜப்னாவில் வந்து தொண்ணூத்தஞ்சு மில்லியன் வந்து அலோகேட் பண்ணியிருக்கிறேன் ஜப்னா டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. ஆனால் நீங்கள் அறுபத்தொன்பது மில்லியன் தான் இது வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆகவே மிச்சம் வந்து கிட்டத்தட்ட எயிட் பாயிண்ட் ஃபோர் எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் பெறுமதியானது யாழ்ப்பாணத்தில் மட்டும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணல. ஸோ இந்த டென் டேஸ்ல எண்பத்தஞ்சு லட்சத்தையும் நீங்கள் வடக்கு மாகாண சபைக்கு இருக்கிற வைத்தியசாலைக்கு எண்பத்தஞ்சு லட்சத்தையும் டென் டேஸ்ல ஸ்பெண்ட் பண்ண போறீங்களா?
நாங்கள் செலவழிப்போம். மற்றது செலவழித்து முடிஞ்சது.
அந்த படையப்ப படம் தான் பார்க்கணும். எண்பத்தஞ்சு லட்சத்தை வித்தின் டென் டேஸ்ல செலவழிப்பீங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ரெண்டாவது அதே மாதிரி தான் என்னென்றால் சுகாதாரத்துறை தொடர்பாக எனக்கு தெரிந்தபடியால் இந்த கேள்விகளை உங்களிடம் முக்கியமாக என்னுடைய அமைச்சரிடம் இதை சமர்ப்பிக்க விரும்புகிறேன். இந்த ஜஸ்னாவில பிஎஸ்எஸ் ப்ராஜெக்ட் எப்ப கம்ப்ளீட் ஆகினது? இந்த கேள்வியை கட்டாயம் கேட்கணும் ஐயா. ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை இந்த குறைகளை சுட்டிக்காட்டி தான் நான் ஒரு எம்பி ஆகினான். ஆகவே மிச்ச குறைகளை சுட்டிக்காட்டினா சில நேரம் நாளைக்கு ஜனாதிபதி ஆகக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டு. அதனால் அதனால் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை நான் இந்த நிமிடத்தில் இழக்க விரும்பல. நீங்கள் இதுல யாழ்ப்பாணத்துல வந்து இப்ப உங்களுக்கு தெரியும், வைத்தியசாலையில முக்கியமா உங்களோட வைத்தியசாலை அதிகாரி டாக்டர் தங்கமுத்து தங்கம் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்களும் இருக்கிறார். இதுல என்னென்றால் மொத்த தொண்ணூத்தி அஞ்சு மில்லியன்ல அறுபத்தொன்பது மில்லியன் நீங்க பாதிச்சிருக்கீங்க. அது மாதிரி கிளிநொச்சியில அறுபத்தஞ்சுல அறுபத்தி ரெண்டு பாதிச்சிருக்கீங்க. முல்லைத்தீவுல ஐம்பத்தேழுல நாற்பத்தி ரெண்டு. ஒரு காலத்துல போராட்டத்துல வரலாற்றுல எல்லாத்தையும் இழந்த ஒரு சமூகத்தின் ஐம்பத்தேழு மில்லியன்ல நாற்பத்தி ரெண்டு மில்லியன் தான் நீங்க பாதிச்சிருக்கீங்க. தொண்ணூறு மில்லியன் வவுனியாவுக்கு பாதிச்சிருக்கிறீர்கள். மன்னார்ல அறுபத்தேழுல அறுபத்தஞ்சு பாதிச்சிருக்கிறீர்கள். பிடி ஆபீஸ்ல வந்து இருபத்தொரு மில்லியன்ல நூத்தி நாற்பது மில்லியன் தான் பாதிச்சிருக்கீர்கள். மிச்ச காசு அப்ப இருபத்தொரு மில்லியன்ல நூத்தி நாற்பது மில்லியன் போனா மிச்சம் எவ்வளவு?
ஒரு கருத்தை.
ஓ அதுல அறுபது எழுபது மில்லியன் இருக்கு. அப்ப அந்த எழுபது மில்லியனையும் பத்து நாளில் படையப்பா மாதிரி நீங்கள் எவ்வாறு செலவழிக்க போறீர்கள் என்பதை தயவு செய்து சொல்லவும். ஏனென்றால் இதுதான் எங்களுடைய வடக்கு மாகாண சுகாதாரத்துறை. நான் இதை நான் திருப்பியும் எடுக்கக்கூடிய காரணம் அடுத்த எலெக்ஷனுக்கு இது உதவும். அது தவிர இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த கருத்துக்கள் உதவும் என்பதால உங்களுக்கு கேட்கிறேன். நீங்களே அதோட பிஎஸ்எஸ்பி ப்ராஜெக்ட் நான் நினைக்கிறேன் ஆல்ரெடி முடிஞ்சிட்டு நினைக்கிறேன் இல்லையே. அதுக்கு சிறப்பு பரிசை கூட என்னுடைய வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் போய் வேண்டிக் கொண்டு வந்ததாக மோர் புத்தகத்தில் நான் பார்த்தேன். அதை நான் அடுத்த முறை உங்களுடைய கௌரவ அமைச்சருக்கு தெரிவிக்கிறேன் என்றால், நாங்கள் சுகாதார அமைச்சு செலவழிக்கின்ற அதாவது வந்து அலோகேட் பண்ணுகிற மொத்த பணத்தையும் ஐயா நீங்கள் இவ்வளவு பத்து வருஷத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது வீதம் பாதிச்சிருப்போம், நாற்பது வீதம் பாதிச்சிருப்போம். முக்கியமாக எங்களுடைய வைத்தியர் சங்கமுத்தி தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள் பீடியாக இருந்த காலத்துல திருப்பி அனுப்பியிருக்கோம் முழு காசை திருப்பி அனுப்பிட்டு இங்க சனம் போய் கேட்கலையே மருந்து இல்லைன்ற நாங்க சொல்லுவோம் கொழும்புல போய் இப்ப கூட நீங்கள் ஒரு ஆபரேஷன் செய்வதற்காக ஒரு ஆதார வைத்தியசாலையில ஒரு மருந்து இல்லைன்னு திருப்பி விடுகிறார்கள். இதன் மூலம் அரசாங்கத்தின் பேர் தான் பாதிக்கப்படுகிறது. இது ஒன்றுமே யாருமே எந்த எம்பியையுமே பாதிக்கப்பட போவதில்லை. இதன் மூலம் அரசாங்கத்தினுடைய பேர் தான் பாதிக்கப்படுகிறது. இதற்குரிய பிஎஸ்எஸ்பி ப்ராஜெக்டுக்குரிய சகல டாக்குமெண்ட்ஸையும் அடுத்த முறை சப்மிட் சப்மிட் பண்ண சொல்லி தயவு செய்து கேட்கவும்.
அதில் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் அப் டு டேட் முந்நூற்றி நாற்பத்தெட்டு தசம் ஒன்பது ஒன்று நாலு மில்லியன்.
மிச்சம் பத்து நாள்ல அறுபது மில்லியன் பாதிக்கும்.
இல்லை, பில்ஸ் இன் ஹேண்ட் முப்பத்தி மூணு தசம் ரெண்டு ஆறு மில்லியன்.
ஓகே,
மொ மொத்தமாக கூட்டிக்க முந்நூற்றி எண்பத்தொரு மில்லியன் வந்துட்டுது. அங்கால பத்தொன்பது மில்லியன் செலவழிக்கிறது ஒரு கஷ்டமான காரியம் இல்லையே.
பத்து நாள்ல
இல்லை,
அதனாலதான் நான் சொன்னேன், இந்த தலையங்கங்கள் போடும்போது ஒவ்வொரு இயர் இயர் டைட்டிலோட போடுங்க.
ஆமாம்.
Two thousand twenty four, two thousand twenty five, two thousand twenty six கண்டு அதோட மொத்த டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல எவ்வளவு பெர்சன்டேஜ் போடுங்க. அப்பதான் ஐயா பார்க்கிறவர்களுக்கு தெரியும் இது இந்த வருடத்துக்குரியதல்ல, இது போன வருடத்துக்கு இல்லை, அது எதிர்ப்பு வருடத்துக்கு. நாங்கள் எப்போது எப்படி மக்களை ஏமாற்றுகிறோம் என்றால் ஒரு மூன்று லைன் போட்டுக் கொள்வோம். அந்த மூன்றையும் மொத்தமாக கூட்டி பார்த்தால் நூறு கிட்ட இருக்கும். அப்போது நீங்கள் மக்கள் நினைப்பார்கள் எல்லாமே செலவழிக்கப்படும். வைத்தியசாலைகளை தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு தனியார் வைத்தியசாலையிலும் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்களுடைய வைத்தியசாலையிலும் சிறப்பாக ட்ரீட்மெண்ட் செய்வார்கள். ஆனால் ஏழைகள் ஏழைகள் போக வேண்டிய வைத்தியசாலை, பருத்தித்துறை வைத்தியசாலை, சாவச்சேரி வைத்தியசாலை மற்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன வைத்தியசாலை தான் ஏழைகள். உதாரணமாக கிளிநொச்சியிலிருந்து பரந்தூர்லேருந்து ஒரு ஆள் பஸ்ஸில் வந்து ரங்கி போய்க்குள்ள அங்கே ஒரு ஃபுட் அக்கவுண்ட் இன்வெஸ்டிகேஷன் இல்லை என்றது ஒரு பெரிய பாரதூரமான குற்றம். ஆகவே அரசாங்கத்தின் பணத்தை செலவழிக்காம அல்லது துர்ப்பு பிழையான விதத்தில் செலவழிக்கிறன்றது பீனல் கோர்ட்ல ஒரு செக்ஷன் இருக்கு. அது லோயர் இருக்கு, அவர்களிடம் நான் கேட்டு சொல்லலாம். அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்படும்.
சரி சரி.
மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ ஆளுநர் மற்றும் திணைக்கள தலைவர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நான் ஒரு வைத்தியர் என்ற ரீதியிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கேட்ட கேள்விகள் சிலவற்றுக்கும் உங்கள் அனைவருக்கும் பதிலளிக்க விரும்புகின்றேன். யாழ் போதனா வைத்தியசாலையில் தற்போது ஐந்து நோயாளிகள் லெப்டோஸ்பைரோசிஸ் வருத்தத்துக்காக சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். ஆறு பேர் இறந்ததில் ஒருவர் லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற வியாதியில் இறந்ததாக லெபோரட்டரி டயக்னோசிஸ் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது. மேலும் மூவருக்கும் அவ்வாறான வருத்தங்களே இருந்திருக்க வேண்டும். மேலும் இருவருக்கு அவர்களுக்கு வைரஸ் வியாதியோடு ஏற்பட்ட ஒன்றும், இன்னும் ஒருவருக்கு அவருடைய இருதய தொற்றோடு வந்த வைரஸ் வியாதியாக முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் மேலும் ஐவருக்கும் அந்த இரத்த பரிசோதனை வந்த வந்த பிறகுதான் நாங்கள் சரியாக கூற முடியும். ஆகவே மேலும் ஐவருக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யாராவது இந்த வியாதிக்காக வந்தால் சிகிச்சை அளிக்கக்கூடிய போதிய வசதிகள் இருக்கின்றன. பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக பதட்டம் அடைய தேவையில்லை. இது எமது வைத்திய நிபுணர்களின் சார்பில் நான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. இரண்டாவதாக, போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் என்ற ரீதியில் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து என்னுடைய ஆர்டிஹெச்எஸ் கிளிநொச்சியில் தொடங்கி இருபத்தைந்து வருடம் கடமையாற்றி இருக்கின்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ அமைச்சர்கள், யாராவது உயர் பிரதிநிதிகள் வந்தால் அவர்கள் நான் வயதில் மூத்தவனாயிலும் உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வருகின்ற போது அதற்கு எப்போதும் தயங்க மாட்டேன். இருப்பினும் டாக்டர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா, நான் கதைத்த பின்னர் நீங்கள் கதைக்கலாம். நீங்கள் சில சமயம் நான் கதைக்கும் போது குறுக்கீடு செய்யக்கூடும் என்பதற்காக முதலே சொல்லுகின்றேன்.
இல்லை, அது உங்களோட ஆஃபீஸில் இந்த இல்லை.
இந்த வைத்தியசாலை அல்லது பல வைத்தியசாலைகள் என்ற ரீதியில் நானும் எனக்கு கீழுள்ள உத்தியோகத்தர்களின் அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலேயே வைத்தியசாலையை நடத்த முடியும். நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாயில்கள் இருக்கின்றன. நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல, பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு ஒரு உத்தியோகத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையை பெறுகின்றதும் நோயாளிகளை பார்ப்பதற்கும் ஏற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதை விடுத்து எம்மை பயமுறுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயப்படுத்தி உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை. அதை நான் இந்த உயரிய சபையிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது. அது நான் பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியிருக்கின்றது. நான் பணிப்பாளர் இந்த இந்த இடத்திலிருந்து அல்லது வெளியில் இருந்தால் அது நான் மிக வேறு விதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன். குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது. இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையின் கீழ் ஒற்றுமையாக இந்த சேவையை எடுத்துச் செல்ல வேண்டும். ஆகவே இதை நான் இந்த சபைக்கு சொல்ல விரும்புகின்றேன். நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்ளுகின்ற போது என்னை ஒருவர் விரல் நீட்டி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் அந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன். மற்றும் என்னுடைய ஆளுமை அல்ல, இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படித்தீர்களா, நீங்கள் என்ன படித்திருக்கின்றீர்கள், ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படித்திருக்கிறீர்களா என்று கேட்பது அவர்களை மாத்திரமல்ல என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் நான் இங்கே பல உத்தியோகத்தர்களோடு இந்த மாவட்டத்துக்காக அவர்களோடு சேர்ந்து தான் சேவை செய்கின்றேன். ஆகவே கௌரவ அமைச்சர், கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளுகின்ற போது ஒரு ஒரு சிலர் பல உத்தியோகத்தர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்கக்கூடாது. ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் இன்றும் நாளையும் போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும். அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம். இதுக்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த வாலண்டியர்ஸ் பற்றியும் கேட்டிருந்தால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் வெளிநாட்டு படிப்புக்கு சென்றபோது பிரதி பணிப்பாளராக இருந்தவர் முதலில் ஐம்பது பேரை டாக்டர் ஜமுனானந்தா என்பவர் ஐம்பது பேரை எடுத்து மூன்று மாதங்கள் பயிற்சிக்காக வைத்திருந்தார். அதற்கு பின்னர் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய சிபாரிசிலும் சுமார் இருநூறு பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். டாக்டர் ஜமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதனமின்றியும் வேலை செய்ய தயார், தங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு வருகின்ற போது தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் கேட்டிருந்தார். ஆகவே அவர் தன்னுடைய தான் வற்புறுத்தப்பட்டதாலும் நான் மீண்டும் வருகின்ற போது அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் இன்னும் சிறு தொகை பணத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம். அவர்கள் வேலைவாய்ப்புக்கு செல்லுகின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்கள் வேலை செய்த சிபாரிசு கடிதத்தையும் வழங்க முடியும். வேலை வாய்ப்பை வழங்குவது பணிப்பாளரின் நிலை அல்ல. இது விடயமாக நான் சுகாதார அமைச்சுக்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கின்றேன். நேற்றும் நூற்றி இரண்டு தொண்டர்கள் வந்து சில விடுதிகளில் கடமையாற்றினார்கள்.
சுருக்கம் சுருக்கமாக ஷார்ட்டாக முடியும், ஷார்ட்டாக முடியும்.
இன்னும் தொண்ணூற்றி ரெண்டு பேர் இன்றும் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொண்டர்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு அல்லது புதிதாக எமது வைத்தியசாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆளணிகள் இருக்கின்றன, அவற்றையும் நீங்கள் நிரப்பித்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
என்னுடைய பேர்.